அனைவருக்கும் என் அன்பான இனிய வணக்கத்துடன் உங்களில் ஒருவன். மைக்கில் பேசினா மட்டும் அழகான தமிழ் அப்படி அள்ளி கொட்ட தோணுதில்லை. இந்த காலத்தில் யாருங்க மைக்கில் பேசாமல் இருக்கிறா? ஸ்டேஜில் ஏறி பேசுகிற மைக்கில் இருந்து நம்ம மொபைல் ஹெட்செட்டில் பேசுகிற மைக் வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு தானே அங்கே இருக்கிறோம். அப்புறம் என்னங்க, பேசல என்ன பெரிய விஷயம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்குதுங்க. ஒருத்தருடைய அழகான பேச்சும் அன்பான பேச்சும் இருக்கிறதுலே ஒரு நல்ல ஒரு நட்பை கண்டிப்பாக தரும். கொஞ்சம் யோசிங்க. ஒருத்தர் நம்மக்கிட்ட பேச வராங்கன்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஏதோ ஒரு நல்ல விஷயம் அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட பேசினா நிச்சயமாக நாமளும் சரி அவங்களும் சரி நல்ல நட்போடு தொடரத்தான் செய்யும். ஒரு சிறிய வரிகள் நமக்காக சொல்கிறேன், வாங்க கேட்கலாம். ஒருவன் தன் தாயிடம் பேசும் பேச்சு அக்கறையானது, தன் தாரத்திடம் பேசும் பேச்சு அழகானது, தன் குழந்தையிடம் பேசும் பேச்சு அன்பானது, தன் ஆசிரியரிடம் பேசும் பேச்சு மரியாதைக்குரியது, தன் நட்பிடம் பேசும் பேச்சு சந்தோஷத்திற்குரியது, தன் முதலாளியிடம் பேசும் பேச்சு உண்மைக்குரியது. இப்படி பேசும் பேச்சுக்களில் நல்லதோர் ஒன்றை வகுத்து கொண்டால் பேசும் பேச்சும் சுகமாகும், நல்லதோர் நட்பும் வளமாகும். வாருங்கள், பேசலாம் நல்லதாய். நன்றி, வணக்கம். உங்களில் ஒருவன் நான்.